அந்த நாட்டின் மன்னர் ஒரு நாள் தன்னுடைய கிராமங்களை சுற்றி பார்க்க மாறு வேடம் பூண்டு குதிரையில் கிளம்பிச் சென்றார். அப்பொழுது வயலில் ஒரே ஒரு பெண் மட்டும் வேலை செய்து கொண்டிருந்தார். மன்னர் அவரிடம், மற்றவர்களெல்லாம் எங்கே என்று கேட்க, விசாரிப்பது மன்னர் என்பதை அறியாத அந்த பெண், அவர்களெல்லாம் மன்னரை பார்க்க போயிருக்கிறார்கள் என்று சொன்னார். அப்படியானால் நீங்கள் மட்டும் ஏன் போகவில்லை என்று மன்னர் கேட்க, அதற்கு அந்த பெண், மன்னரை பார்ப்பதற்காக ஒரு நாள் கூலியை இழக்கும் அளவிற்கு நான் முட்டாள் இல்லை. எனக்கு 5 குழந்தைகள், அவர்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது. அதனால் நான் போகவில்லை என்றார். மன்னர் அவரது கையில் சில 100 பவுண்டு பணத்தை கொடுத்துவிட்டு, உங்களது நண்பர்களிடம் சொல்லுங்கள், நீங்கள் எல்லாம் மன்னரை பார்க்க சென்றீர்கள், ஆனால் மன்னரோ என்னை பார்க்க வந்தார் என்று கூறுங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். எதையும் தேடி செல்லாதே, உன் கடமையை ஒழுங்காக செய், உனக்கானது கட்டாயம் உன்னை தேடி வரும்.